والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சூரா அந்நாசிஆத் அதை நாங்கள் பார்த்துவிட்டு இறுதியாக ஜுசு அம்மையுடைய முதல் சூறாவாக நாங்கள் சூரா அந்நபை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் சூரா அன் நாசிஆத்திலே அதனுடைய முன்னுரையாக அதனுடைய முடிவுரையாக சில விடயங்களை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். அதிலே குறிப்பாக நாங்கள் சென்ற வாரம் பார்த்ததுதான் வானம் பூமியுடைய அந்த படைப்பு விடயம். சூரா அந்நாசிஆத்திலே அல்லாஹு தஆலா வல் அர்த பஅத ذلك தஹாஹா அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா வல் ஜிபால அர்சாஹா என்கின்ற அந்த விடயம் ஒரு முக்கியமான முக்கியமாக ஒரு ஆய்வாக எடுத்துக்கொள்ளப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா வானம் பூமியுடைய படைப்பை அல்லாஹு தாலா பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கின்றான். அதிலே அல்லாஹு தாலா வானம் பூமியை ஆறு நாட்களில் அல்லாஹு தாலா கலக்க சமாவாத்தி வல் அருள ஃபி சித்தத்தி ஐயாமின், அல்லாஹு தாலா வானம் பூமியை ஆறு நாட்களில் படைத்ததாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே குறிப்பிடுகின்றான். அதை நாங்கள் விரிவாக பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா வானத்தை எத்தனை எத்தனை நாட்களில் படைத்தான், பூமியை எத்தனை நாட்களில் படைத்தான் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது அதில் எங்களுக்கு பல விடயங்களை அறிய முடியுமா இருக்கின்றது. அல்லாஹு தாலா முதலிலே அல்லாஹ் பூமியை படைத்தான், அதற்கு பின்னால் வானத்தை படைத்தான், அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா பூமியை அல்லாஹ் என்ன செய்தான், மனிதர்களுக்கு வாழ்வதற்கு உகந்ததாக அதை அல்லாஹு தாலா வடிவமைத்தான். அதிலிருந்து அல்லாஹு தாலா தண்ணீரை வெளிப்படுத்தி அந்த பூமியிலே அல்லாஹு தாலா மரம் செடி கொடிகளை அவன் வளர வைத்தான் என்கின்ற விடயங்களை காண முடியுமா இருக்கின்றது. அதிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஐன்னக்கும் லதக்ஃபுரூன பில்லதி ஹலகல் அர்த ஃபீ யௌமைன். அல்லாஹு தாலா ஹலகல் அர்த ஃபீ யௌமைன், அல்லாஹ் பூமி என்ன செய்தான், முதல் முதலாக இரண்டு நாட்களிலே படைத்தான். வஜஅல ஃபீஹா ரவாசிய மின் ஃபௌகிஹா, அல்லாஹு தாலா பூமியை படைத்து விட்டு அந்த பூமிக்கு மேற்பரப்பிலே அல்லாஹு தாலா மலைகளை நட்டினான்.
வகத்தர ஃபீஹா அக்வாத்தஹா, அந்த வபாரக ஃபீஹா, அல்லாஹ் தாலா மலைகளை நட்டி அதிலே பரக்கத் செய்தான். அந்த பரக்கத் என்ன? அதிலே பயிர் செடி கொடிகள் வளருவது, அதிலே பூமி, அதிலே தண்ணீர் வெளிப்படுவது ஒரு பரக்கத்தாக இருக்கின்றது. வகத்தர ஃபீஹா அக்வாத்தஹா, அதிலே அல்லாஹு தாலா அதிலே மனிதர்கள் உண்ணுவதற்கான அந்த உணவுகளை அல்லாஹு தாலா வடிவமைத்தான். ஃபீ அர்பஅத்தி ஐயாம், அல்லாஹு தாலா நாலு நாட்களிலே அதை செய்ததாக. மொத்தமாக அல்லாஹு தாலா இந்த பூமியுடைய படைப்பு என்பது நாலு நாட்களிலே அமைந்தன. சும்மஸ்தவா இல ஸமாஇ வஹிய துகான், அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? வானத்தை, அந்த வானம் எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால் ஒரு புகை மூட்டமாக, அது மேகமூட்டமாகத்தான் அந்த வானம் இருந்தது. வஹிய துகான், அது ஒரு புகையாக இருந்தது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதற்கு பின்னால் அந்த புகை போன்று இருந்த அந்த வானத்தை தான் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? இரண்டு நாட்களிலே வடிவமைத்ததாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா இந்த சூரா நாசிஆத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது முதல் முதலாக அல்லாஹு தாலா என்ன செய்தான்? பூமியை படைத்தான். ஆனால் அந்த பூமி மனிதர்கள் வாழ்வதற்கு உகந்ததா இருக்கவில்லை. அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? வானத்தை படைத்தான். மறுபடியும் அல்லாஹு தாலா இரண்டு நாட்களிலே அந்த பூமியை மனிதர்களுக்கு தஹாஹா, அதை ஒரு மனிதன் வாழ்வதற்கு உகந்ததாக, அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வமரஆஹா என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா இந்த சூரா நாசிஆத்திலே குறிப்பிடுவதை வைத்துத்தான் ஆய்வாளர்கள் அதே போன்று Tafseer உலமாக்கள் அல்லாஹு தாலா பூமியை முதலிலே படைத்து விட்டு இரண்டு நாட்களில் படைத்துவிட்டு அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா வானத்தை இரண்டு நாட்களில் படைத்துவிட்டு மீதமுள்ள இரண்டு நாட்களில் தான் அல்லாஹு தாலா பூமியை மனிதர்கள் வாழ்ந்ததற்கு உகந்ததாக மாற்றியதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுவதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே சூரா அந்நாசிஆத்திலே ஒரு முக்கியமான தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்பதை அறிய முடியுமா இருக்கின்றது. அடுத்த விடயமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த மனிதனுடைய இந்த நப்சு என்று சொல்லக்கூடியது. ஒரு மனிதன் அவனுடைய நப்சை எந்த அளவிற்கு அவன் கட்டுப்படுத்தி அதை அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்கின்றானோ அப்போதுதான் அவன் சுவனம் செல்வதற்கு தகுதியானதானாக சுவனத்தை தன்னுடைய ஒதுங்கும் தளமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை இந்த சூரா அந்நாசிஆத் எங்களுக்கு அழகாக குறிப்பிடுகின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. அதுல என்ன அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான்? வஅம்மாமன் தகா வஆசரல் ஹயாத்தத் துன்யா, எவனெல்லாம் வரம்பு மீறி இந்த உலக வாழ்க்கையை அவன் தேர்ந்தெடுக்கின்றானோ, எவன் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படாமல் அவன் வாழுகின்றானோ, அவன் அவனிடத்திலே அந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது என்பது உலகத்திற்காக மாத்திரம் வாழு வாழுகின்ற என்று சொல்லக்கூடிய அந்த பண்பு அவனிடத்திலே இயல்பாக வரக்கூடியதாக இருக்கின்றது.
இவனெல்லாம் அல்லாஹுடைய பயம் இல்லை, அல்லாஹுடைய அந்த கட்டளைகளுக்கு கட்டுப்படுகின்ற தன்மை இல்லை என்று வருகின்ற போது அவன் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கின்றான். உலகத்திலே அவன் சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும், உலகம்தான் அவன் வாழ்வதற்கு தகுதியான அவனுக்கு தகுந்தது என்று அவன் நினைக்கின்ற ஒரு பண்பு ஏற்படுகின்றது. அதைத்தான் அல்லாஹு தாலா அடுத்ததாக குறிப்பிடுகின்றான். ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அவனுடைய ஒதுக்கும் தளம் நரகமா இருக்கின்றது. வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, இவனெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே நிற்க வேண்டும் என்று அவன் பயப்படுகின்றானோ, வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, அவனுடைய நஃப்ஸை அவனுடைய அதனுடைய ஆசை விட்டும் அவன் கட்டுப்படுத்துகின்றானோ, வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவனுடைய ஒதுங்கும் தளம் சுருக்கமாக இருக்கின்றது என்பதை அறிய முடியுமா இருக்கின்றது. எனவே நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போன்று நப்சுகள் பல வகைப்பட்ட நப்சாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய ஆத்மா, அந்த நப்சு என்று சொல்லக்கூடியது அந்நப்சுல் முத்துமா இன்னா, அந்த முத்துமா இன்னா என்று சொல்லக்கூடிய அந்த நப்சு எப்போதுமே அவனுக்கு நல்லதை தூண்டக்கூடியதாக, நல்லதை ஏவக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக அந்நப்சுல் அம்மாரா, தீமையை தூண்டக்கூடிய அல் அம்மாரத்து பிஸ்ஸு, தீமையை தூண்டக்கூடிய ஒரு நப்சாக இருக்கின்றது. அந்த நப்சு எப்போதும் அவனுக்கு தீமையை தூ தூண்டக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக அந்நப்சுல் லவ்வாமா, அல்லவ்வாமா என்று சொல்லுகின்ற போது சில வேளை அந்த நப்சு நல்லதை சொல்லும், சில வேளை தீமையை சொல்லும். ஆனால் தீமையை செய்கின்ற போது ஒரு தீமையை செய்த செய்வதை அஹ் பழிக்கக்கூடியதாக, ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய நப்சாக அந்த நப்சு இருக்கின்றது. எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே பொதுவான ஒரு மனிதன், ஒரு சாதாரண மனிதன், அவனிடத்திலே இந்த மூன்று நிலைமைகளும் மாறி மாறி வரக்கூடியதாக இருக்கின்றது. சில நேரங்கள்ல எங்களோட நப்சு என்ன செய்யும், எங்களுக்கு நல்லதை தூண்டும், நல்லதை செய்யுமாறு ஏவிக்கொண்டிருக்கும். அப்போது அவருடைய எங்களுடைய நப்சு ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு ராகத்தை, ஒரு அமைதியை நாங்கள் உணரக்கூடியவர்களாக, நன்மையை செய்வதன் பேர் பேர் மீது எங்களுக்கு ஆசை கொண்டவர்களாக நாங்கள் இருப்போம். சில நேரங்களிலே எங்களுக்கு பாவத்தை அழகுபடுத்தி காட்டக்கூடியதாக, பாவத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். எனவே பாக பாவத்திலே ஒரு மனிதன் மூழ்கக்கூடியவனாக இருப்பான். அது அவனுடைய நப்சு அவனுக்கு பாவத்தை தூண்டிக் கொண்டிருக்கும். அதன் பின்னால் அவன் ஒரு பாவத்தை செய்ததன் பின்னால் அவன் செய்த பாவத்தை வருந்தக்கூடியவனாக, அவன் செய்ததை அவனுக்கு அவனை பழிக்கக்கூடியதாக அவனுடைய நப்சு இருக்கும். அப்படி ஒரு மனிதன் பல நிலைமைகளிலே ஒரு மனிதன் மாறிக்கொண்டிருக்கக்கூடியதா இருக்கின்றது. எனவே சிலர் அந்நப்சுல் அம்மாரா பிசு, ஒரு பாவத்தை தூண்டக்கூடிய அந்த பாவத்திலே அவன் நிலைத்து அப்படியே திளைத்து செல்கின்ற நப்சாக சிலருடைய நப்சு இருக்கின்றது. எனவே இந்த நப்சை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது நப்சை. எனவே இதே இந்த சூரா அந்நாசியாத்திலே மிகவும் முக்கியமாக இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே நாங்கள் எப்போதெல்லாம் எங்களுடைய நப்சு எங்களுக்கு நன்மையை தூண்டுகின்றதோ நாங்கள் அப்போது நாங்கள் அதிகம் நன்மையை செய்யக்கூடியவர்களாகவும், எங்களுடைய நப்சு எங்களுக்கு பாவத்தை தூண்டுகின்ற நேரத்திலே நாங்கள் இந்த விடயங்களை நினைவு கூர்ந்து அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்ற வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து நாங்கள் எங்களை பாவத்திலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் பாவங்கள் ஏற்படு செய்ய செய்கின்ற நேரத்திலே நாங்கள் எங்களுடைய நப்சை நாங்கள் பழித்து நாங்கள் தௌபா செய்வதற்கு நாங்கள் எங்களை எத்தனித்துக் கொள்ள வேண்டும், நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்கின்ற விடயம் இந்த சூரா அந்நாசிஆத்திலே குறிப்பிடப்படுகின்றது. எனவே நாங்கள் இந்த சூறாவை நாங்கள் படிப்பதன் மூலமாக இந்த விடயத்தை நாங்கள் விளங்கி நாங்கள் செயற்படுத்து செயற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அடுத்த விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம் மறுமை மறுமை நாளுடைய நிகழ்வு. மறுமை நாளை பற்றி அது எப்போது நடைபெறும் என்பதை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் இந்த சூரா அந்நாசிஆத்தின் இறுதியிலே குறிப்பிடப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மறுமை எப்போது நடைபெறும் என்பது அநேக மாணவர்கள் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த விடயத்திலே நபியை பார்த்து என்ன குறிப்பிடுகின்றான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எஸ் அலூனக அனிஸ்ஸாஅதி ஐயான முர்சாஹா, அவர்கள் மறுமை நாளுடைய நிகழ்வை எப்போது நடைபெறும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். பீமா அந்தமின் திக்ராஹா, அந்த மறுமை நாளை அவ கூறுவதிலே நீங்கள் எங்கே இருக்கின்றீர்கள், உங்களுக்கு அது சம்பந்தமாக என்ன அறிவு இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். இன்னமா அந்த முந்திருமை யக்ஷாஹா, அந்த மறுமையை பயப்பட்டு வாழக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே மறுமையை நாங்கள் கேட்டு அது எப்போது நடைபெறும் என்பதை நாங்கள் விளங்கி அதன் மூலமாக எங்களுக்கு எதையும் செய்ய முடியாது. ஒரு மனிதன் எப்போது மரணிப்பான் என்பதை விளங்கி அவன் ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கான தயார் அவனிடத்தில் இருக்க வேண்டும். அந்த மறுமை நிகழ்வு ஏற்படுகின்ற போது, அவனுக்கு மரணம் வருகின்ற போது அவன் அதற்கு தயாரானவனாக இருக்கின்றானா என்பதுதான் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இதைத்தான் நபி அவர்கள் அவர்களுக்கு மறுமையை பற்றி கேட்டவர்களிடத்திலே அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு மனிதர் நபி அவர்களிடத்திலே கேட்கின்றார், மத்தசாஆ, மறுமை நாள் எப்போது நடைபெறும் என்று கேட்கின்ற போது நபி அவர்கள் கேட்கின்றார்கள், மாதா அஜத்தலஹா, அந்த மறுமைக்காக நீங்கள் எதை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றீர்கள்? அவர் கூறுகின்றார், ஹுப்பல்லாஹி வரசூலி, அல்லாஹுடைய நேசமும் அல்லாஹும் அதே போன்று அல்லாஹுடைய நேசத்தை நான் நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் எவரை நேசிக்கின்றாரோ அவரோடு இருப்பார் என்று கூறுகின்றார்கள். எனவே மறுமை மறுமையை பற்றி நாங்கள் அறிந்து அது எப்போது நடைபெறும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டால் நாங்கள் நாடுவது எங்களுக்கு நிறைவு நிறைவேற மாட்டாது. அதற்காக நாங்கள் தயாராகி அதனுடைய தயாரிப்பு இருக்குமாக இருந்தால் அதுதான் முக்கியமான விடயம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கஅன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பசு இல்லா அஷியத்தன் அவ் துஹாஹா. அவர்கள் இந்த மறுமை நாள் நடைபெற்று அவர்கள் மறுமையை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த மறுமை வந்ததன் பின்னால் அவர்கள் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அந்த உலக வாழ்க்கை அவர்கள் திரும்பி பார்க்கின்ற போது அவர்கள் உறவி இரவில் ஒரு பகுதியோ அல்லது பகலில் ஒரு பகுதியோ வாழ்ந்தது போன்று ஒரு சொற்ப காலமாக அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை கண்டு கொள்வார்கள் என்பதை அல்லாஹு தாலா கூறி இந்த சூரா அந்நாசிஆத்தை முடிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக சூரா அந்நபா. இந்த சூரா அந்நபா என்பது ஒரு முக்கியமான சூறாவாக இருக்கின்றது. இதிலும் மறுமை நாளுடைய நிகழ்வு, அதே போன்று சூரா அந்நாசியாத், அதே போன்று சூரா அல் சூரா அபச, இரண்டு சூறாக்களிலும் அல்லாஹு தாலா எங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகள் கூறப்படுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. சூரா அந்நபையிலும் அதே விடயம் வலியுறுத்தி கூறப்படுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. அம்ம யதசாஅலூன், அவர்கள் எதை பற்றி அவர்கள் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தஅவா பணியை தொடர்கின்றார்கள். அவர்களுக்கு வஹி இறங்குகின்றது. அந்த வஹியிலே மறுமையுடைய நிகழ்வு கூறப்படுகின்றது. அதே போன்று ஈமான் கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான அம்சங்களை நபி அவர்கள் அந்த சமூகத்திலே எடுத்து வைக்கின்றார்கள். அப்போது அந்த மனிதர்கள் அவர்கள் நபி அவர்களை ஏற்காத அந்த காபிர்கள் அவர்கள் நிராகரித்த விதத்திலே நபி அவர்கள் கூறுகின்ற இந்த விடயமெல்லாம் நடைபெறுமா என்று அவர்கள் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு மனிதன் மரணித்ததன் பின்னால் அவன் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவானா என்கின்ற விடயங்களை அவர்கள் கேள்வியாக கேட்கின்றார்கள். மறுமை நாளுடைய நிகழ்வு, ஒரு மனிதன் மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கணக்காக கேள்வி கணக்குக்காக அவன் ஒன்று கூட்டப்படுவான். இப்படியான விடயங்கள் எல்லாம் நபி அவர்களுடைய வகையிலே கூறப்படுகின்றன. இவைகளை அவர்கள் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அம்மைய தசாஅலூன், அவர்கள் ஒருவருக்கொருவர் எதை பற்றி அவர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். அனின் நபஇல் அதீம், மகத்தான இந்த செய்தியை பற்றி அவர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். மகத்தான செய்தி என்கின்ற போது அது மறுமை நாளுடைய நிகழ்வு, அது அது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அல்லதீஹும் ஃபீஹி முக்தலிஃபூன், அவர்கள் அதிலே கருத்து வேறுபாடு பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களே சிலர் ஈமான் கொள்கின்றார்கள், சிலர்கள் ஈமான் கொள்ளாமல் அவர்கள் நிராகரிக்கின்றார்கள். கல்லா சயஅலமூன், அவ்வாறல்ல, நிச்சயமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சும்ம கல்லா சயஅலமூன், அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
என்று அல்லாஹு தாலா இரண்டு முறை அதை வலியுறுத்தி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்பதன் மூலமாக என்னவென்றால் அவர்கள் அவர்களுக்கு மரணம் வருகின்ற போது, அதே போன்று அவர்கள் மறுமைக்காக அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்திலே அவர்கள் ஒன்று திரட்டப்படுகின்ற போது அவர்கள் எது உண்மை எது பொய் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்திலே ஒரு எச்சரிக்கையாக குறிப்பிடுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அதன் அதன் தொடரிலே அல்லாஹு தாலா கூறுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது அவர்களுக்கு இந்த விடயங்களை கூறுகின்ற பார்க்கின்ற போது அவர்கள் அவர்களுக்கு கண்ணால் கண்ணுக்கு தெரியாத இந்த மறைமா மறைவான விடயங்களை அவர்கள் மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமை நாளுடைய நிகழ்வு அவர்களுடைய கண்ணுக்கு தென்படுவதில்லை. அதே போன்று மறைவான ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் அவர்களுடைய கண்களுக்கு தென்படுவதில்லை. எனவே அவர்கள் அதை நிராகரிக்கின்றார்கள். அவர்கள் ஒரு ஆச்சரியமான கேள்வியாக அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பின்னால் சொல்லப்படுகின்ற விடயங்களை அவர்கள் சிந்திப்பார்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய அருட்கொலைகளை அவர்கள் சிந்திப்பார்களாக இருந்தால், அது அவர்களுக்கு ஈமான் கொள்வதற்கு ஒரு தூண்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்கின்ற அமைப்பிலே அல்லாஹு தாலா பின்னால் வருகின்ற விடயங்களை குறிப்பிடுகின்றான். அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா, நாங்கள் பூமியை ஒரு விரிப்பாக ஒரு பண்பட்டதாக நாங்கள் அவர்களுக்கு ஆக்கவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். எனவே இந்த பூமி அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு வாழ்வதற்கு உகந்ததாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். நாங்கள் பார்க்கின்றோம், இந்த பிரபஞ்சத்திலே பல கோள்கள் இருக்கின்றன. அவைகளிலே மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியானதாக எதுவும் கிடையாது. இந்த பூமி புவி இந்த பூமிதான் மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியானதாக இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு வாழ்வதற்கு தகுந்ததாக இந்த பூமியை அல்லாஹு தாலா எங்களுக்கு அமைத்து தந்திருக்கின்றான். அந்த பூமியிலே நாங்கள் விவசாயம் செய்கின்றோம், அந்த பூமியிலே நாங்கள் நடமாடுகின்றோம், நடக்கின்றோம். இவை அனைத்தும் இது மனிதர்கள் நாங்கள் பூமியை நாங்கள் அதை நாங்கள் தோண்டி அதை நாங்கள் அதில் விவசாயம் செய்வதற்கு பண்பட்டதாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் நடந்து செல்கின்றோம், அந்த பூமியிலே எங்கள் கால்கள் புதைவது கிடையாது. இந்த பூமியிலே நாங்கள் நடந்து செல்வதற்கு தகுதியானதாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் அனுபவிக்கின்ற எல்லா விடயங்களும் மரம் செடிகொடிகளாக இருக்கட்டும், அதே போன்று காய்கறிகளாக இருக்கட்டும், அதே போன்று நாங்கள் பாவிக்கின்ற உலோகங்களாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த மனிதர்கள் பயன்படுத்துகின்ற அவனுடைய வாழ்வாதாரம் பூமியிலே இருந்து மனிதனுக்கு பெறப்படக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த பூமி மனிதருக்கு எல்லா விடயங்களையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றது. எனவே அந்த பூமி ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு பண்பட்டதாக இருக்கின்றது. நாங்கள் அதை வாழ்வதற்கு உகந்ததாக நாங்கள் இந்த பூமியை ஆக்கவில்லையா? வல் ஜிபால அவுதாதா, இந்த மலைகளை நாங்கள் முளைகளாக நாங்கள் ஆக்கவில்லையா? இந்த மலைகள் இந்த பூமியை தாங்கி நிற்கக்கூடியதாக, இந்த பூமி சரியாமல் அசையாமல் அந்த பூமியை பலமாக வைக்கக்கூடியதாக இந்த மலைகள் இருக்கின்றன. இந்த மலைகள் நாங்கள் எங்களுடைய கண்ணுக்கு நாங்கள் அது உயர்ந்து காணப்படுகின்ற அதே அளவு அது பூமியின் அடிப்புறத்திலும் அது வேரூன்றி இருப்பதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அந்த பூமியிலே இந்த மலைகள் வேரூன்றி ஒரு வேர் போன்று அந்த பூமியை அது தாங்கி பிடிக்கக்கூடியதாக இந்த மலைகள் இருக்கின்றன. இதுவும் அல்லாஹுடைய ஒரு அத்தாட்சியாக இருக்கின்றது. வல் ஜிபால அவ்தாதா வஹலக்னாகும் அஸ்வாஜா, உங்களை சோடி சோடிகளாக நாங்கள் படைத்தோம், படைக்கவில்லையா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். எனவே ஒரு மனிதனை மனிதன் அதே போன்று விலங்கினங்கள், உயிரினங்கள், அதே போன்று மரங்கள் கூட அல்லாஹு தாலா சோடியாக படைத்து அதன் மூலமாக இந்த உலக வாழ்க்கை அந்த உலக வாழ்க்கை அப்படியே நடைபெற்று செல்வதற்கு ஒரு காரணமாக இந்த சோடியாக இருப்பது ஒரு காரணமாக இருக்கின்றது. அதன் மூலமாகத்தான் மனிதர்கள் அவர்களுடைய சஞ்சலங்கள் உருவாகுவதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று மரங்கள் மரங்கள் செடிகளில் கூட மகரந்தம் என்று ஒன்று ஏற்படுவது இந்த அல்லாஹு தாலா மனிதர்களை சோடியாக அமைத்திருப்பதுதான். எனவே இந்த அருட்கொடைகளை அல்லாஹு தாலா கூறி இவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும், இதை சிந்தித்து அவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்கின்ற அமைப்பிலே இந்த விடயங்களை அல்லாஹு தாலா தொடராக கூறி வருகின்றான். எனவே இந்த சூராவின் ஆஹ் மீதமுள்ள பகுதிகளை எதிர்வரும் வாரங்களிலே பார்ப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இவ்வளவு நேரம் அல் குர்ஆன் அருவுரை வழங்கிய ஷேக் அவர்களுக்கும், அதே போன்று மறுமை நாள் தொடர் வகுப்பை வழங்கிய ஷேக் அவர்களுக்கும் ஜஸாஹுமுல்லாஹு ஹைரன். அல்லாஹ் அவர்கள்.